ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் அறுநூற்றி பதினாறாவது ஸ்லோகம். சமதாம் உபைதி வபுஷா அபி சதா பவதீய சதா பவதீய மௌக்திக மகச்சுரிதா ஹரிபாதுகே ஹரிபத உத்பவாய கனகாபகா சுரபுர அபகயா சமதாம் உபைதி வபுஷா அபி சதா பவதீய மௌக்திக மகச்சுரிதா ஹரிபாதுகே ஹரிபத உத்பவ உத்ப உத்பவயா கனகாபகா சுரபுர அபகயா. ஹரிபாதுகே ஹரியின் பாதுகையே சதா எப்பொழுதும் பவதீய தேவரீருடைய மௌத்திக முத்துக்களின் மகச்சுரிதா பளீர் என்ற பிரகாசம் விழுவதால் வெண்மை நிறத்தை பெற்ற. ஏன் வெண்மை நிறம்னா சொல்கிறேன், கனகாபகா பொன்னி என்று அழைக்கப்படும் தெளிவிலா கலங்கர் நீர் பாயும் காவிரி. சாதாரணமாக வெள்ளமாக ஓடும் காவிரி தெளிவில்லாத கலங்கல் நீர் ஓடும். அந்த கலங்கல் நீர் இப்போ என்ன ஆகிடுத்து, பெருமானுடைய பாதுகையில் இருக்கிற முத்துக்களினுடைய அந்த பிரகாசத்தினால் வெண்மை நிறம் பெற்ற பெற்றுவிட்டது. இதுதான் இந்த பேக்ட்ராப். அது ஹரியின் பாதுகையே எப்பொழுதும் தேவரீருடைய முத்துக்களின் பளீர் என்ற பிரகாசம் விழுவதால் வெண்மை நிறத்தை பெற்ற பொன்னி என்று அழைக்கப்படும் தெளிவிலா கலங்கல் நீர் காவிரி இப்போ என்னாச்சு, ஹரிபத உத்பவயா திருவிக்ரமன் திருவடியிலிருந்து புறப்பட்டதால் சுரபுர அபகயா தேவர் உலகிலும் போற்றப்படும் கங்கையோடு, நம்ம கங்கை சேர்த்துக்கிறோம், சுரபுர அபகயா இந்த இடத்துல அபகாயா அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிறோம். தேவர் உலகத்திலிருந்து புறப்படும் அப்படின்னு ஜாஹ்னவி தோயம் அப்படின்னு சொல்கிறது வழக்கம் கங்கையை. அது ஜாஹ்னவி தோயம்னா ஆகாசத்தில் ஆகாச கங்கைன்னு. நம்ம சுரபுர அபகயான்னு போட்டுண்டு அது தேவர் உலகத்திலும் போற்றப்படும் கங்கையோடு வபுஷா அபி சமதாம் உபைத்தி உருவத்திலும் வண்ணத்திலும் சமம் என்ற நிலையை அடைந்தது. இப்போ என்னாச்சு, அதாவது முத்துக்களின் வெண்மை நிறம் வெள்ளை வெளி வெளிச்சம் விழுவதால் தெளிவில்லா கலங்கல் நீராக ஓடிக்கொண்டிருந்த காவிரி வெண்மை நிறத்தை பெற்று கங்கையோடு உருவத்திலும் வண்ணத்திலும் ஒப்பான நிலைமையை பெற்றது. தான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு நினைவு கூறுகிறேன். கங்கையில் புனிதமாய காவிரி நடுவு பாட்டுன்னு தொண்டரடிப்பொடியாழ்வார் சொல்லுவார். கங்கையை விட புனிதமானது. அப்புறம் தேசிகனே பெருமானுடைய திருவடியில் எப்பொழுதும் சம்பந்தத்தில் இருப்பதால் காவிரி கங்கையை விட புனிதமானது. ஏன்னா கங்கை ஒரே தூரம் தான் தொட்டுட்டு பெருமாள் திருவடியை விட்டுட்டு வந்துடுது. ஆக புனிதத்தில் காவிரி தான் உயர்ந்தது. ஆனால் இங்கே இந்த ஸ்லோகத்தில் உருவத்திலும் வண்ணத்திலுங்கிற அந்த ஒப்புமையை பெற்றிருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுங்களா? அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிச்சுடலாமா? சமதாம்புபைதி வபுஷாபி சதா பவதீயமூர்த்திகமகச்சுரிதா ஹரிபாதுகே ஹரிபத உத்பவயா கனகாபகா சுரபுர அபகயா. இந்த சுரிதா மகச்சுரிதான மிகச்சிறந்த பளிச்சென்ற வெளிச்சம், ஃப்ளாஷிங்னு இங்கிலீஷில் அர்த்தம் பண்ணிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.